ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி இருபத்தி ஆறாம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
सहस्रार्चिः सप्तजिह्वः सप्तैधाः सप्तवाहनः।
मूर्तिरनघोचिन्त्यो भयकृद्भयनाशनः। अणुर्बृहत्कृशः स्थूलो गुणभृन्निर्गुणो महान्। अधृतः स्वधृतः स्वास्यः प्राग्वंशो वंशवर्धनः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ வந்து நம்ம பாசுரம் இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் இருக்கும் திருப்பாவை பாசுரம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. திருப்பாவை வந்து நம்ம இருபத்தஞ்சு பாசுரங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதில் பல விதமான கருத்துக்களை கொண்டு பார்த்தோம். முக்கியமாக இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சாவது பாசுரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கண்ணனை நோக்கி, கண்ணனை வந்து துயிலலை, அதுக்கப்புறம் கண்ணன் வந்து எழுந்து வெளியில் வரணும், தன்னை பார்க்கணும், அந்த சிம்மாசனத்தில் உட்காரணும், நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பாசுரங்களெல்லாம் பாடினாங்க. இப்போ வந்து இருபத்தி ஆறாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாவை நோன்பு இருக்கிறதுக்கு எனக்கு இந்த பொருளெல்லாம் வேண்டும், அதை தந்து அருளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து முதல்ல அந்த பாசுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியான அர்த்தம் பார்க்கலாம். மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவென கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால்வண்ண வண்ணத்துடன் உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிணையாய் அருளேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம வந்து ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம், அதோட அர்த்தத்தை பார்க்கலாம். மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாலே அப்படின்னா நம்ம திருமால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மால் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து ஆன்மீக பேச்சாளர்கள் வந்து அதை எல்லாருக்கும் கவரும்படியாக சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மால் அப்படின்னா இப்போ வந்து இந்த சூப்பர் மார்க்கெட், இப்போ நம்ம ஒரு மாலுக்கெலாம் போகிறோம், இப்போ வந்து புதுசாக கட்டியிருக்காங்களே அந்த மால் அப்படிலாம் இருக்கு இல்லையா, எல்லா ஊர்லேயுமே வந்துருச்சு. அந்த மாலுக்கு போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். காய்கறி மாதிரி ஐட்டம்ஸும் கிடைக்கும், துணிமணி மாதிரி ஐட்டம்ஸும் கிடைக்கும், செருப்பு ஷூன்ற மாதிரி ஐட்டம்ஸும் கிடைக்கும், விளையாட்டு சாமானம் குழந்தைங்களுக்கு டாய்ஸும் கிடைக்கும், எலக்ட்ரிக்கல் சாமானும் கிடைக்கும், மேக்கப் ஐட்டம்ஸும் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அது மால் அப்படிம்பாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக இந்த மாலுன்னு பேர் வந்ததுன்னா, திருமால் கிட்ட போனால் எல்லாமே கிடைக்கும், அந்த திருன்ற அந்த ரெஸ்பெக்ட் எடுத்துகிட்டு மால் அப்படின்ற பேர் எடுத்து இதுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேடிக்கையாக சொல்கிற விஷயம், ஆனால் அதுக்குள்ள உண்மையும் அடங்கியிருக்கு. அப்படி தான் இந்த மால்னு பேர் வந்துச்சா இல்லையான்றது தெரியாது. ஆனால் உண்மையிலேயே மாலில் என்னென்னலாம் கிடைக்குதோ எல்லாமே மாலுக்கு போனால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயந்தான். தேட்டர் கூட இருக்குது இப்போல்லாம் மாலில், அதே மாதிரி ஃபுட் கோர்ட் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது இல்லையா. அந்த மாதிரி கடவுள்கிட்ட போனால், திருமால் கிட்ட போனோன்னா எல்லாமே கிடைக்கும். ஸோ மரியாதையான, மரியாதைக்குரிய, மரியாதையான சொல்லக்கூடாது, மரியாதைக்குரிய திருமாலான திருமால் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால் அந்த மாலுக்கு போனால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்குள்ளே ஒரு உண்மை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மால் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயக்கத்தை தருபவன், நமக்காக மயங்குபவன், அவனு அவனுக்காக மயங்க வைப்பவன். அப்போ இந்த எல்லாமே ரெண்டு எல்லாம் இந்த மூன்றுமே வந்து பொருந்தும். அவரை நினச்சி நினச்சி நம்மளுக்கு மயக்கம் ஏற்படும், நம்மளுக்காக அவர் மயங்குவார் அப்படின்ற ஒரு விஷயம். மயக்கத்தை தருபவன், நம்மளுக்கு மயக்கத்தை கொடுக்குறவரும் அவர் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னங்க மயக்கம் மயக்கம்னு சொல்கிறீங்களே புரியலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சாப்பாடு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம், பா இந்த சாப்பாடு பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு அந்த சாப்பாட்டில் எனக்கு ஒரு மயக்கம், அந்த சாப்பாட்டில் எனக்கு ஒரு ஈடுபாடு, அந்த சாப்பாட்டில் எனக்கு ஒரு இன்வால்மெண்ட், அது கூட ஏதோ எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டுமாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் தான் திருமாலுக்கும் நமக்கு இருக்கிறது அப்படின்றது தான் அந்த பாயிண்ட். ஸோ அதனால தான் மாலே அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு மயக்கத்தை தருபவன், இல்லை நம்மளுக்காகவே மயங்குபவன் அப்படின்னு சொல்லலாம். மணிவண்ணா அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் வந்து அவர் அவர் அந்த வார்த்தைகள் சொல்லும் போதே நம்ம அவரை உணர முடியும். மாலே மணிவண்ணா அப்படின்னா நம்ம அந்த வார்த்தைகள்லேயே அவரை முழுசாக உணரக்கூடிய அளவுக்கு நாமங்கள் இதெல்லாம். மார்கழி நீராடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா மார்கழியில் எல்லாரும் குளிக்க போகிறோம், எல்லாரும் குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீராடுவான், நாங்களும் குளிக்கிறோம் நீயும் வா குளி அப்படின்ற மாதிரி எல்லாருமே நீராடும், மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவென கேட்டியேல் அப்படின்றாங்க. மேலையார் செய்வனகள் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி நோன்பு வந்து பல பேர் இருந்திருக்காங்க. மேலையார்னா நம்மளுக்கு முன்னாடி முன்னோர்கள் நிறைய பேர் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாவை நோம்பெல்லாம் இருந்திருக்காங்க. வேண்டுவன கேட்டியேல், எல்லாத்தையும் நான் கேட்கல, அவங்க செஞ்ச மாதிரி என்னென்னலாம் அவங்க எப்படியெல்லாம் செஞ்சாங்களோ அதே மாதிரிலாம் நான் கேட்கல. வேண்டுவன கேட்டியல் அப்படின்னா இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ நான் அதை கேட்குறேன். எல்லாத்தையும் கேட்கல. அவங்க அவங்க செய்யும்போது என்னென்னலாம் வேணும்னு செஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் கொடுன்னு நான் கேட்கல. வேண்டுவன கேட்டியல், இப்போ எனக்கு என்ன வேணுமோ நான் அதை கேட்குறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து சபரிமலைக்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து பம்பால ஒரு வழக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, நான் கன்னிசாமியாக இருக்கும்போது, நான் கன்னிசாமினா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து குழந்தையா ஒரு பத ஒரு ஒம்பது வயசு பத்து வயசு குழந்தையா இருக்கும்போது நான் வந்து சபரிமலைக்கு கன்னிசாமியாக போயிருந்தேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கைகள் இருந்துச்சு. என்ன வாடிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்பில் வந்து எல்லாரும் வந்து சமைச்சு அங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. அவங்களும் சாப்பிடுவாங்க, சாமிமார்களும் அங்கே சாப்பிடுவாங்க. பம்பை நதிக்கரையில் அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க மற்றவங்களுக்கும் அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த சிறியா சிறியானை வட்டம் பெரியானை வட்டம்னு ஒரு இடம் இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்த அந்த இடம், அந்த இடத்துல தான் சமையல் செஞ்சு அன்னதானமும் நடக்கும், அவங்களும் சாப்பிடுவாங்க, சாமிமார்களும் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன வழக்கம்னா, கன்னிசாமியாக வரவங்க, கன்னிசாமினா முதல் தடவை சபரிமலைக்கு வர்றவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு அடுப்பு. இப்போ எல்லாரும் சமைச்சிட்டு இருக்காங்களே, அங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான அடுப்புகள் இருக்கும், எல்லாரும் சமைச்சிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நூற்றி எட்டு அடுப்பில் போயிட்டு நம்ம வந்து அந்த அந்த அடுப்பு வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விறகு கட்டை விறகு கட்டை அங்கே இருக்கிற மரம் விறகு கட்டை வச்சு தான் அவங்க எரி எரித்து அந்த சமையல் செய்வாங்க. அந்த விறகு கட்டையில் இருக்கிற விபூதி, அதாவது அந்த சாம்பல், அந்த சாம்பலை எடுத்து சேகரிக்கணும்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பேப்பர் ஒரு ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு, ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கிட்டு, ஒரு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு இதுக்காக போயிட்டு ஒவ்வொரு அடுப்பாக போயிட்டு அந்த அடுப்பை அந்த அடுப்பை ஒரு தடவை இப்படி தொட்டு கும்பிட்டுட்டு அந்த அடுப்புல இருந்து அந்த சாம்பலை எடுத்து சேகரிப்போம். அது அப்படியே என்ன பண்ணுவோம்னா, எல்லா அந்த நூற்றி எட்டு அடுப்பும் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சாம்பலெல்லாம் சேர்ந்தா என்ன ஆகும்? விபூதி ஆகும் இல்லையா? அந்த விபூதி எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து அந்த விபூதி நம்மளோட நெத்தியில் வச்சுப்போம். அங்கே இருக்கிற மற்ற சாமிமார்கள், கன்னிசாமி தான் இதை எடுக்கிறாங்க இல்லையா, மற்ற சாமிமார்களுக்கெல்லாம் கன்னிசாமியோட விபூதின்னு சொல்லிட்டு அந்த விபூதியெல்லாம் கொடுப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த விபூதியை வந்து நம்ம எல்லாருக்கும், நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்கும் அதை வந்து சபரிமலை பிரசாதமாக நம்ம கொடுக்கறது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு இப்போ பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷமாக நான் அதை பார்த்ததே இல்லை. ஏன்னா எல்லாம் கேஸ் அடுப்பு வந்துருச்சு. இப்போ அந்த கான்செப்டே இல்லை. இப்போ வந்து போயிட்டு எனக்கு வந்து விறகடுப்பு வேணும் அப்படின்றது நம்மளுக்கு வேண்டியதை நம்ம கேட்கலாம். எனக்கு நூற்றி எட்டு விறகடுப்பு வேணும் அப்படின்னு போய் கடவுள்கிட்ட கேட்க முடியுமா? ஏன்னா இப்போ இருக்கிற சந்தர்ப்பத்தில் அது பாசிபிள் இல்லை. ஸோ இப்போ அது வேற மாதிரி வடிவமைக்கப்பட்டு தான் நம்ம அதை செய்யணுமே தவிர அதவே நம்மளால் செய்ய முடியாது. கேஸ் அடுப்புக்கு மாறிட்டோம் எல்லாரும், உண்மையிலே கேஸ் அடுப்புக்கு மாறிட்டாங்க. விறகடுப்பு இல்லை, இருந்தால் தானே நாங்கள் அதை எடுக்க முடியும், அந்த சாம்பல் எடுக்க முடியும். ஆனால் அதோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றி எட்டு அடுப்பில் ஏதோ ஒரு அடுப்பு வந்து ஐயப்பனே சமைச்சிட்ருக்காரு அப்படின்றதான் தத்துவம். அந்த சமையல் விபூதி வந்து இந்த விபூதியோட சேர்ந்துருது. நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு நாங்கள் கன்னிசாமி வந்திருக்கோம், அடுப்புலேருந்து வே இது சாம்பல் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உடனே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம யாருன்னு அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க யாருன்னு நம்ம கேட்க மாட்டோம். நம்ம போய் எல்லாம் வாங்க அப்படிங்களா, வாங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படி சொல்லுவாங்க. நம்மளும் நம்மளோட நம்ம சமையல் செய்கிற இடத்துக்கு வந்து வேற கன்னிசாமி வந்தால் கூட வாங்க சாமி எடுத்துக்கோங்கன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கம் வந்து அங்கே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அது அதோட அதோட என்ன சொல்கிறது, அதோட சூடே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சூடே இப்போ இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயமே வந்து இந்த மாதிரி நடந்துச்சான்றதை சொன்னால் கேட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறோம். இப்போ பொங்கலே எடுத்துக்கோங்களேன். பொங்கல்லாம் முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு வந்து ஒரு பானையை வச்சு அந்த பானையில் வந்து எல்லா விஷயங்களும் போட்டு விறகடுப்பில் வச்சு அந்த பானை வந்து பொங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பொங்கல் வந்து குக்கரில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கும் அது முழுசாக ஆகலை. இன்றைக்கும் சில பேர் வீட்டில் வந்து பொங்கல் மட்டும் அதே மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இப்போ அந்த சேஞ்ச் ஓவர் பீரியடில் இருக்குது. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட பேர குழந்தைங்க அப்படின்றப்போ என்ன ஆகும்னு யோசிச்சா மேபி வந்து அந்த அப்போ பானைன்றதை மறந்து போய் மேபி அது குக்கராக கூட மாறிடலாம். ஸோ இந்த மாதிரி மாறலாம். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க ஆண்டாள் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து இந்த மார்கழி நீராடுவான் மேலேயார் செய்வனகள், அவங்க நிறைய பேர் நிறைய செஞ்சுருக்காங்க, வேண்டுவன கேட்டியல். நான் ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கேன்.
அதை மட்டும் கேட்குறேன், அதை மட்டும் கொடு அப்படின்றது. இப்போ இன்னொரு விஷயம் வருது, ஏங்க இந்த நோன்பு எதுக்காக இருக்கிறோம்? கண்ணன் அடையணும் அப்படின்றதுக்காக, கண்ணனோட குணங்களோட ஒருத்தர் அடையணுன்றதுக்காக இந்த மாதிரி தான் இந்த நோன்பு இருக்க போகிறோம் அப்படின்னா, அப்படி இருக்கும்போது அதுக்கு என்ன தேவைன்றதையும் கண்ணனையா கேட்குறது? புரியுதா? இந்த கேள்வி வருதுல்ல. என்ன, நான் வந்து நோன்பு இருக்கிறேன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் நோன்பு இருக்கிறேன்னா நான் தான் நோன்புக்கான விஷயங்களெல்லாம் சேகரிக்கணும், அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதெல்லாம் செஞ்சு நம்ம வந்து கண்ணனையே வந்து இதெல்லாம் எனக்கு வேணும் நோன்பு இருக்கிறதுக்கு இதை கொடு அப்படின்னா அதை வந்து கண்ணனையே கேட்கறதா அர்த்தம் இல்லை. என்னன்னா எனக்கு நோன்பு நோக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கிறதுக்கு நீ அருளணும், அதுதான் இங்கே சொல்றது. என்ன விஷயம் பாருங்க, இப்போ அன்னதானம் பண்றாங்கங்க, நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணி சமையலெல்லாம் செஞ்சு பரிமாறுற வரைக்கும் உங்க கையில இருக்கு. அந்த நூறு பேர் வர்றது உங்க கையில இருக்கா? அது நம்ம கையில் இல்லை. அது கடவுள் அருள் இருந்தால் தான் நூறு பேர் வருவாங்க. கடவுள் அருள் இருந்தால் நூறுன்றது ஐநூறு பேராக வந்து நம்மளுக்கு தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்த முடியும். ஆனால் அந்த நூறு பேர் கூட வராமல் இருபது பேர் தான் இருக்கிறாங்கன்றதையும் அவரால் செய்ய முடியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் தான் அன்னதானம் பண்ண போகிறேன், நான் தான் அன்னதானம் கொடுக்க போகிறேன், ஆனால் அதுக்கு உன்னோட அருள் வேணும். எதுக்கு? நான் நூறு பேருக்கு சமைச்சேன்னா நூறு பேர் வரணும், வந்தால் தானே அன்னதானம் பண்ண முடியும். நம்ம என்ன ஒரு ஆளையே உருவாக்க முடியுமா? அதை நம்ம செய்ய முடியாது. அப்போ கடவுள் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ திடீர்னு வந்து ஒரு ஜோசியர் சொல்கிறார், இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு எப்படியாவது ஒரு தேங்காய் உடச்சிருங்க, விநாயகருக்கு தேங்காய் உடைச்சாதான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், இன்றைக்கி வந்து முக்கியமான நாள், உங்களோட ராசி பலன் வந்து பார்த்தா அப்படி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்ம என்ன செய்வோம் தெரியுங்களா? நம்மளை அறியாமல் ஒரு விஷயத்த செய்வோம். கடவுளே எனக்கு ஒரு தேங்காவை அரேஞ்ச் பண்ணி கொடு, நான் இப்போ ஒரு கடைக்கு போகிறேன், கண்டிப்பாக அங்கே தேங்காய் இருக்கணும். ஏங்க கடவுளுக்கு உடைக்கிறதுக்காக ஜோசியர் சொல்கிறாங்க, அதையும் கடவுள்கிட்டயே விட்டு எனக்கு ஒரு தேங்காவை அரேஞ்ச் பண்ணி கொடுன்னா அது கூட நம்ம பண்ண மாட்டோமானா? நம்மளால் பண்ண முடியாதே. நம்ம ட்ரை தான் பண்ண முடியும். அந்த இடத்துல தேங்காய் இருக்கணுமே, அந்த இடத்துல இப்போ கூட ஒரு தேங்காய் இருக்கலாம், நம்ம போகிறதுக்குள்ளே வேறு யாரும் போய் வாங்காமல் இருக்கணுமே, நம்ம போகும்போது அங்கே அவைலபிளாக இருக்கணுமே, அவங்க என்ன அமௌண்ட்டு சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டு கையில் இருக்கணுமே. வீட்டில் காசை வச்சுட்டு வந்துட்டோம், அச்சோ காசை கொண்டு வரலையே ஐயா, நீங்கள் அந்த தேங்காவை கொஞ்ச நேரம் பொறுத்து வச்சிருங்க, அதை வித்துறாதீங்க, நான் போய் காசை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி காசை கொண்டு வரணுமே, அது வரைக்கும் அந்த தேங்காய் இருக்கணுமே. இது எல்லாமே கடவுள் கையில் தானே இருக்குது, நம்மளால் முடியாதே. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்கணும். அதனால் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க, நான் பாவை நோன்பு இருக்க போகிறேன், அந்த பாவை நோன்பு இருக்கிறதுக்கு எனக்கு சில பொருட்கள் எல்லாம் வேணும், அந்த பொருட்கள்லாம் எனக்கு அருளணும். அருளணும்னா நீயே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், அந்த ஏற்பாடு பண்ணுறதுக்கு உறுதுணையாக நீ தான் இருக்கணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பாவை நோன்பு இருக்க போகிறேன், எனக்கு என்னென்னலாம் வேணும்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னலாம் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த இந்த பாசுரம் முழுக்க அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறது தான் இந்த பாசுரம். எதுக்காக? பாவை நோன்பு இருக்கிறதுக்காக. பாவை நோன்புக்கான பலனை கேட்கலைங்க, பாவை நோன்பு இருக்கிறதுக்கான பொருட்களையே இப்போதான் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துடன் உன் பாஞ்சசன்யமே அப்படின்றாங்க. இந்த ஞாலம்னா இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த ஞாலத்தெல்லாம், இந்த உலகெல்லாம் வாங்கல, ஞாலத்தெல்லாம் நடுங்க முரல்வன, முரல்வனன்னு அப்படியே நடுங்கி நிற்கிற அளவுக்கு இருக்கிற பாலன்ன வண்ணத்துடன் உன் பாஞ்சசன்யமே அப்படின்றாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்தையே நடுங்க வைக்கக்கூடியது அப்படின்னா யாருமே வெள்ளை கலரில் யோசிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த உலகத்தையே அதிர வைக்கக்கூடியதுன்னா டார்க்கில் ஏதாவது ஒரு கலர், அந்த கலரில் தான் யோசிப்பாங்க. காமனாக அது நம்மளோட சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. அது இப்போ என்ன யோசிப்பாங்கன்னா வந்து ஒரு டார்க் கலரில் ஏதாவது ப்ரௌனு, பிளாக் அந்த மாதிரி ஏதாவது தான் யோசிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல சொல்கிறாங்க பாலன்ன வண்ணத்துடன் உன் பாஞ்சசன்யமே அப்படின்றாங்க. அப்படின்னா அவர் கையில் பாஞ்சசன்யம் இருக்குல்ல, அந்த பாஞ்சசன்யம் மாதிரி ஒரு ஒரு பொருள். நீங்கள் இல்லையே பாஞ்சசன்யத்தை தானே கேட்குறாங்க, பாஞ்சசன்யம் மாதிரி பொருள் கேட்கலன்னா அடுத்த லைனில் சொல்லிட்டாங்க வண்ணத்துடன் பாஞ்சசன்யமே போல்வன சங்கங்கள். அச்சோ அதுவே எனக்கு கொடுக்காத கண்ணா, அது உனக்கு வேணும், பாஞ்சசன்யம் உனக்கானது, அது உன்கிட்ட இருக்கும், அது போல்வன சங்கங்கள், அந்த மாதிரி சங்குகள் கொஞ்சம் எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிர வைக்கணும். யாரை? இந்த உலகெல்லாம் அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு பாஞ்சசன்யம் போல, அதுவும் பாலன்ன வண்ணத்துடன் உன் பாஞ்சசன்யமே, அந்த மாதிரி ஒரு பாஞ்சசன்யம் போல்வன சங்கங்களை எனக்கு கொடு அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க எல்லாரையும் நடுங்க வைக்கிற மாதிரி அந்த சங்கா நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள உள்ள இன்னொரு அர்த்தம் இருக்கு. எல்லாத்தையும் நடுங்க வைக்கிற மாதிரி சங்குகள் மட்டும் இல்லை, அதுல இன்னொரு வார்த்தை இருக்கே, என்ன அப்படின்னா பாலன்ன வண்ணத்துடன் அப்படின்னா அப்படியே பியூரா கலர் தான் மீன் பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல இன்னொரு அர்த்தமும் உள்ள இருக்கு. என்னன்னா பியூரா அப்படியே வந்து பிளசண்டான ஒரு அந்த பாஞ்சசன்யத்தை கொடு அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக? அது எப்படிங்க பிளசண்டாக இருக்கும்? ஏன்னா வந்து நம்ம மகாபாரதத்தில் வந்து யுத்தம் நடக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த பாஞ்சஜன்யத்தை யூஸ் பண்ணாரு அப்படின்னா எல்லாரும் நடுங்குவாங்க. அப்படியே ஐயோ கிருஷ்ணர் வந்து பாஞ்சஜன்யத்தை ஊதுனாரு அப்படின்னா எல்லாரும் நடுங்குவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாஞ்சஜன்யம் தானே. அது வேற எங்கே நன்மை செஞ்சிருக்குன்னா பல இடத்துல செஞ்சிருக்கு. ஒரு முக்கியமான இடம் மகாபாரதத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ருக்மணி பிராட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்ணன் வருவார், தன்னை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்றதுக்காக காத்திருக்காங்க. கண்ணன் வரவே இல்லை. அதனால ருக்மணி வந்து தன்னோட உயிரை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா சூசைட் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க டிசைட் பண்ணிடுறாங்க. அவங்க டிசைட் பண்ணி அதுக்கான முயற்சி எடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன் எங்கேயோ இருந்து அந்த பாஞ்சசன்யத்தை ஊதுறாரு. எங்கேயோ இருக்கிறவர், அவருக்கும் அங்கே இருக்கிற இடத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த சத்தத்தை கேட்ட உடனே கண்ணன் வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு அவங்களோட வந்து சூசைட் முயற்சியை வந்து அவங்க தவிர்க்கிறாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பல இடத்துல பார்த்துருப்போம் நம்ம வந்து நான் வந்து சூசைட் பண்ணிக்கலானே முடிவு பண்ணிட்டேங்க, ஆனால் அந்த ஒரு குழந்தை வந்து என்கிட்ட பேசிச்சு, அதில் என் மனசு மாறிடுச்சு அப்படின்னா அதுதான் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை புரிய வைக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும். அதை எடுத்துக்கிற தன்மை நம்மளுக்கு இருக்கணும். ஓ இதுக்காக தான் அது நடக்குது, நம்ம அதனால் நம்ம இனிமேல் அதை அந்த முடிவு எடுக்க வேண்டாம், நம்மளை வந்து இது வேண்டான்னு சொல்லுது, இதை செய்ய வேணாம்னு சொல்லுது, இதை செய்யின்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி நம்மளை சுற்றி வந்து கடவுள் வந்து அதுக்கான சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். அந்த சுச்சுவேஷனை நம்மளுக்கு புரிஞ்சிக்கிற தன்மை வேணும். அதனால் வந்து
இந்த கெட்டவர்களை நடுங்க வைக்கிறதுக்கு மட்டுமே அந்த பாஞ்சஜன்யம் உபயோகம் ஆகலை, ருக்மணி பிராட்டியை காப்பாத்துறதுக்காகவும் அந்த பாஞ்சஜன்யம் உபயோகமாயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்பேற்பட்ட பாஞ்சஜன்யம் மாதிரி இருக்கிற சங்குகளை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் பொருள். ரெண்டாவது பொருள் என்ன கேட்குறாங்கன்னா, போய் பாடுடையனவே சாலப்பெரும் பறையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பறை. இது இந்த இடத்துல வந்து பறையோட அர்த்தம் வந்து வாத்தியம். நம்ம வந்து ஆரம்ப பாசுரத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். நிறைய இடத்துல பறை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு ப பறையில் ஒரு எம்பாவாய் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து அந்த பறையை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து கிஃப்ட்டை பற்றி பேசினாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். பறை இந்த இடத்துல வந்து அவங்க வாத்தியத்தை தான் கேட்குறாங்க. அது எப்படி இருக்கணும் அந்த வாத்தியம்னா, பொய் பாடுடையனவே அப்படின்னா அப்படி போய் அது அது நம்ம இங்கே வாசித்து அந்த பறையை வாசிச்சோன்னா எங்கேயோ இருக்கிறவனை போய் கூப்பிடுற மாதிரி இருக்கணுமா. இந்த இடத்துல வந்து நம்ம வாசிக்கிறோம், ஆ பறையை வச்சு அவங்க சத்தம் போடுறாங்க நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டம் சேர்ற மாதிரி ஒரு பறை. இப்போ நீங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறையை தட்டி தான் அந்த தட் தட்டுவாங்க. அந்த பறையை தட்டிகிட்டே இருந்தாங்கன்னா சுற்றி ஒரு பத்து பேர் நிற்பாங்க. என்னென்னா இவங்க ஏதோ சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிற்பாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து சொல்லுவார், ராஜா இப்படி சொல்ல சொன்னார், ஒரு தகவல் சொல்கிற மாதிரி ராஜா இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பறை எப்படி வேணும்னா நான் தட்டினேன்னா சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நின்று திரும்பி பார்த்து என்ன சொல்ல வரேன்னு கேட்கணும். அந்த மாதிரி ஒரு பறை, அந்த மாதிரி ஒரு பறை எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பொருள். அப்போ ரெண்டாவதாக ஒரு பொருள் கேட்டுட்டாங்க. முதல்ல வந்து என்ன கேட்டாங்க, அந்த பாஞ்சஜன்யம் போல சங்கங்கள் கேட்டாங்க. ரெண்டாவது வந்து இப்போ அந்த பறையை கேட்டுட்டாங்க. மூணாவது என்ன கேட்குறாங்கன்னா, பல்லாண்டு இசைப்பாரே அப்படின்றாங்க. அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் பேரை கொடுங்க. யார் வேணும்? பல்லாண்டு பாடுற மாதிரி சில பெண்களை கொடுங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நான் உங்களுக்காக பல்லாண்டு பாடினேன் அப்படின்னா கூடவே சேர்ந்து பாடுற மாதிரி சில பேரை கொடுங்க. இவங்களே பல பேரை வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் கொடுங்கன்றாங்க. ஏன்னா எத்தனை பேர் இருந்தாலும் சந்தோஷம் தானே, எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க புண்ணியமும் இதுக்கு உதவும் தானே. அதனால அந்த அதுவும் கேட்குறாங்க. மூணாவதாக என்ன கேட்குறாங்கன்னா, பல்லாண்டு இசைப்பாரே, அந்த மாதிரி பாடக்கூடிய பெண்களை, அந்த பா அந்த மாதிரி பாடக்கூடியவங்களை இன்னும் கொஞ்சம் பேர் எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த இதெல்லாம் அவர் கொடுப்பாரா? அவர் என்ன சொல்லுவார், அதுக்கான ஆசீர்வாதங்களை பண்ணுவார். நம்ம நிறைய பேரை கூட்டிகிட்டு வருவோம், ஆனால் வரணுமே, அதை அவங்க மனசை மாற்றி அவங்கள வரவழைக்கணுமே, அது வந்து கடவுளால் தானே முடியும் அப்படின்றது தான் இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நாலாவது என்ன அப்படின்னா, கோல விளக்கு. விளக்கு இல்லாமல் எந்த விரதத்தை இருக்க முடியும் இல்லையா? ஏன்னா விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகவான். விளக்கை ஏற்றின உடனே அங்கே அக்னி பகவான் குடி வந்துடுறார். அப்போ அவர் ஒரு விளக்கு கேட்குறார், கோல விளக்கே அப்படின்றார். அடுத்து என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடியே அப்படின்றாங்க. கொடின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து அடையாளம். நான் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொடி அப்படின்றது ஒரு இடத்துல பார்த்தோம். என்னன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த கோயில் காப்பானே அப்படின்றப்போ வந்து அந்த கொடியை கொடி இருக்கிற அந்த தோரணம், கொடியை வந்து எந்த எந்த தோரணத்துலமோ அந்த இடத்துல இருக்கிற கோயில் காப்பானே, அந்த அந்த வீட்டு என்ட்ரன்ஸில் இருக்கிற காப்பானேன்ற ஒரு பாசுரத்தில் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து எனக்கு கொடி வேணும். எதுக்காக அப்படின்னா நாங்கள் வந்து இந்த பாவை களம் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு கொடியை பறக்க விடணும் அப்படின்னா ஸோ கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறவங்க கூட இப்போ இந்த இடத்துல தான் பாவை களம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு இடம் வேணும். அந்த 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 பாவை களத்துக்கு ஒரு கொடி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதானமே அப்படின்றாங்க. இது வந்து குளிர்காலம், அதாவது மார்கழி மாதம் அப்படின்றது குளிர்காலம் அப்படின்றதுனால இப்போ எப்படியோ நான் தேத்தி எல்லாரையும் எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க அந்த குளிரை பொருட்படுத்தாமல் பாவை நோன்பு இருக்கிறதுக்கான முயற்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது உன்னால் மட்டும்தான் முடியும். அதுக்கு எனக்கு ஒரு விதானம் வேணும். விதானம் அப்படின்னா அந்த மேலே வந்து இந்த அடானஸ் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த இடத்துல இவங்க இருக்காங்களோ அதுக்கு மேலே ஒரு துணி, அந்த துணியால் நான்கு பேர் இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு விதானம், அந்த மாதிரி ஒரு துணியால் செய்யப்பட்ட ஒரு விஷயம், அது விதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதானம் வேணும். இதெல்லாம் ஏன்னா அந்த குளிரை தாங்கணும், நாங்கள் அந்த குளிரை பொருட்படுத்தாமல் உன்னை நோக்கி நான் தவம் இருக்கணும், உன்னை நோக்கி நான் நோன்பு இருக்கணும்னா எனக்கு அது தேவை அப்படின்றதுக்காக அவங்க இந்த விஷயத்தை கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆறு விதமான விஷயங்களை கேட்குறாங்க. பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள், பொய்ப்பாடுடையவே சாலப்பெரும் பறையே, பல்லாண்டு இசைப்பாரே, கோல விளக்கே, கொடியே விதானமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஆளினை இலையாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா அவங்க வந்து அந்த ஆளினை அந்த இலைக்கு மேலே அந்த பட்டும் படாமல் அழகாக அவர் வந்து படுத்துட்டு இருப்பார் இல்லையா, அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நீ வந்து சின்ன குழந்தை, ஆனால் உன்னால் இது எல்லாத்தையும் கொடுக்க முடியும்னு எங்களுக்கு தெரியும், நீ எல்லாமே தெரிஞ்சவன். அந்த ஆளிலையில் படுத்துட்டு இருக்கிற அந்த கண்ணனை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒன்றும் தெரியாத குழந்த மாதிரி இருக்கிறியே, ஆனால் உனக்கு எல்லாம் தெரியும் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி வந்து நான் கேட்ட எதையுமே இல்லைன்னு சொல்லிடாத, உன்னால் எல்லாத்தையும் கொடுக்க முடியுன்றது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம், அதனால தான் நீ வந்து ஆளிலை கண்ணா, எனக்கு தெரியும் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதனால் வந்து இது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து அருளணும், இந்த ஆறு பொருளையும் எனக்கு வந்து அருளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொடுத்து அருளணும் அப்படின்ற அர்த்தம் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு கிடைக்கணுமே, அந்த கிடைக்கிறதுக்கான ஏற்பாடையும் ஆசீர்வாதையும் நீ தான் பண்ணணும், அதை நீ தான் அருளணும் அப்படின்னு சொல்கிற அருமையான பாசுரம் இது. இப்போ வந்து நாங்கள் போன வாரம் வந்து இந்த சபரிமலை ஊர்வலம் வந்து ஒன்று ஷவாப்பேட்டில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா செய்யலாம், ஆனால் அதை செய்யணும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒருத்தரை புக் பண்ணுறோம், நீங்கள் வந்து பெங்களூர்லேருந்து வரணும் அப்படின்னா அப்போ நம்ம என்ன கடவுள்கிட்ட வேண்டுறோம், உனக்காக நான் அவங்கள புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வேண்டுறோம். வேண்டிட்டு கூடவே என்ன வேண்டுவோம் அப்படின்னா அவங்க பத்திரமா கிளம்பி டைமுக்கு வர்ற மாதிரி ஏற்பாடை பண்ணு கண்ணா. அப்போ என்னடா இது, ஐயப்பனுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம், அதுக்காக தான் அவரை புக் பண்ணுறோம், அவர் கரெக்டாக வரணுன்றதையும் ஐயப்பனையே கேட்குறோம்னா ஐயப்பனை தானே கேட்க முடியும், வேறு யாரை கேட்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி வந்து கடவுள்கிட்ட தான் நம்ம எல்லாத்தையுமே கேட்க முடியும். எல்லா அருளும் அவர் தான் கொடுக்கணும். அவரை மீறி ஒரு விஷயத்த பண்ணிட முடியுமா? அவருக்காகவே பண்ணால் கூட அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் அதை பண்ண முடியாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த நோன்பு இருக்கிறதுக்காக ஆறு விஷயங்களை கேட்கக்கூடிய அருமையான பாசுரம் இந்த பாசுரம்.
பாசுரத்தில் வேடிக்கையான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு பர்த்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதாக இருந்தால் சொல்லுங்கள், நான் கிஃப்டாக கொடுக்குறோன்னு சொல்லலாம். ஆனால் அவர்கிட்டயே போயிட்டு ஒரு கிஃப்ட்டை கொடுங்க, உங்கள் பர்த்டேக்கு நான் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பாசுரம் தான் இந்த பாசுரம். ஆனால் நம்ம கேட்குறது இந்த உலகத்தையே ஆளக்கூடிய பரந்தாமங்கிட்ட, சாதாரண ஆள்கிட்ட இல்லை. அதனால் இது சாத்தியம். நம்ம
அந்த பரந்தாமனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா இந்த கிஃப்ட்டையே முதல்ல பரந்தாமன் தான் நம்மளுக்கு கொடுக்கணும். அதை தான் நம்ம பரந்தாமனுக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட பாசுரம் தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாம்.
மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவென கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால்வண்ண வண்ணத்துடன் உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிணையாய் அருளேலோர் எம்பாவாய்.
ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இருபத்தி ஒன்னாவது பாசுரத்துல இருந்து இருபத்தி ஆறாவது பாசுரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்ல இருந்து சிக்ஸ் ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ சுந்தரவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர ராஜாய நமக. திருமோகூர் ஸ்ரீ மோகனவல்லி சமேத ஸ்ரீ காளமேக சுவாமினே நமக. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சௌமிய நாராயணாய நமக. திருப்புல்லானி ஸ்ரீ கல்யாணவல்லி சமேத ஸ்ரீ கல்யாண ஜெகநாதாய நமக. ஆரத்தி பாடல்.
కృతచరణాగత శ్రీ వెంకటపతి చతుర నమోతే జయమంగళం సుముఖ మంగళము శుభమంగళము సుముఖ మంగళము శుభమంగళము సమదమగదతే జయమంగళం సుముఖ మంగళము శుభమంగళము శుభమంగళము శుభమంగళము.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.